சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். அக்னி நட்சத்திர சிறப்பு நிகழ்வில் நாம் உடலுக்கு இயற்கையான முறையில் குளிர்ச்சி தரக்கூடிய, நன்மை தரக்கூடிய விஷயங்கள் பலவற்றையும் சிந்தித்து வருகின்றோம். அந்த அமைப்பில் இன்று நாம் பார்க்க இருப்பது ஒரு சாதாரணமான குடிநீர். இதை செய்கிறதுக்கு நம்மளுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா, ஒரு கிட்டத்தட்ட 1 லிட்டர் தண்ணி அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஒரு தேக்கரண்டி சீரகம் இருந்தால் போதும். முழு ஜீரகம் இருந்தால் அது நல்லது. இந்த ஜீரகத்தை தண்ணியில் போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிடங்கள் கொதிக்க விட்டால் தண்ணி வந்து இந்த மாதிரி நிறம் மாறும். மாறின உடனே அணைச்சிட்டு அதை அப்படியே கொஞ்சம் குளிர்சாதன பெட்டியில் வச்சு குடித்தாலும் சரி, இல்லை சூடாகவே அருந்தினாலும் சரி, ரொம்பவே உடலுக்கு நல்லது. இதற்கு பேரே சீரகம். அகத்தை சீராக வைத்திருக்கக்கூடிய ஒரு மூலிகை அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். வெயில் சமயத்தில் நம்ம எல்லாருக்குமே வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். வயிற்று கோளாறு அல்லது வயிற்றில் புண்ணு வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகளை எல்லாம் உடனடியாக சீர் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான விதை தான் இந்த சீரகம் என்று சொல்லப்படுவது. இந்த நீரை தினமும் குடித்து வருவதனால் உடல் குளிர்ச்சி அடைவதோடு வயிற்று புண் போன்றவைகள் எல்லாமே சரியாக போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். மீண்டும் அடுத்த ஒரு உணவு வகையோட விரைவில் உங்களை சந்திக்கின்றேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.